ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். நீங்கள் ஆல்ரெடி தம்ப்நெயிலில் பார்த்துருப்பீங்க. ஒரு வீடியோ வந்து ப்ராப்பராக எப்படி அப்லோட் பண்ணுறது, யூடியூப் அப்ளிகேஷனில் அப்லோட் பண்ணுறதா, இல்லை யூடியூப் ஸ்டூடியோவில் அப்லோட் பண்ணுறதா, இல்லை லேப்டாப்பில் டெஸ்க்டாப் மோடில் அப்லோட் பண்ணுறதா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும். எதில் அப்லோட் பண்ணால் அதிக வியூஸ் போகும்னு சொல்லி டவுட் இருக்கும். இதை கிளியர் பண்ணுறது தான் இந்த வீடியோ. நீங்கள் YouTubeல அப்லோட் பண்ணும்போது சில செட்டிங்ஸ்லாம் மாற்ற முடியாது. இதுவே நீங்கள் டெஸ்க்டாப் மோடில் அப்லோட் பண்ணும்போது நம்ம செட்டிங்ஸ் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி செட்டிங்ஸ் மாற்றும் போது உங்களுடைய பழைய வீடியோஸ் இருக்குல்ல, வியூஸ் போகாத வீடியோஸ் கூட நம்ம வியூஸ் போக வைக்கலாம். அதுக்கெல்லாம் அந்த ட்ரிக்லாம் இருக்குது. அதனால நம்ம எதில் அப்லோட் பண்ணுறது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா டெஸ்க்டாப் மோடில் அப்லோட் பண்ணுறது தான் பெஸ்ட்டு. அதில் எப்படி ப்ராப்பராக அப்லோட் பண்ணுறதுன்னு சொல்லி நம்ம தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள்.
வாங்க இப்போ வீடியோ எப்படி அப்லோட் பண்ணுறது பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் லேப்டாப்பில் கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் வந்து studio.youtube.com சொல்லி சர்ச் பண்ணிக்கோங்க. அதில் ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டூடியோ யூடியூப் ஸ்டூடியோன்னு சொல்லி இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்கள் சேனலோட இன்டர்ஃபேஸ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து இந்த ரைட் சைடில் உங்கள் சேனலோட லோகோ வந்து குட்டியாக காமிக்கும். அது பக்கத்துலேயே ப்ளஸ் சிம்பிள் போட்டு கிரியேட்டிவ்னு சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? இதுலேயும் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதுக்கு கீழே இந்த ஏரோ மார்க் போட்டு அப்லோட் வீடியோன்னு சொல்லி பார்த்தீங்களா, இதுலேயும் நீங்கள் வீடியோ அப்லோட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஏரோ மார்க்கில் நம்ம வீடியோ அப்லோட் பண்ணுவோம். அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். இதை வந்து செலக்ட் ஃபைல்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த செலக்ட் ஃபைலை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நீங்கள் யூடியூப் சேனலுக்காக ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணி வச்சுருப்பீங்க, க்ரியேட் பண்ணுற அப்லோட் பண்ணுறதுக்காக. அது வந்து எங்கே சேவ் பண்ணி வச்சுருக்கீங்களோ அந்த ஃபைலை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு நான் வந்து இந்த இங்கே வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ செலக்ட் பண்ணிட்டு ஓப்பன் கொடுத்துக்கோங்க. ஓப்பன் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஃபைல் வந்து அப்லோடிங் ஆக ஆரம்பிக்கும். பார்த்தீங்களா, அப்லோடிங் ஆகிட்டு இருக்கு உங்கள் வீடியோ வந்து. நம்ம அதுக்குள்ளே இந்த டீட்டெயில்ஸ்லாம் செட் பண்ணிக்கலாம். இந்த டீட்டெயில்ஸில் வந்து மொதல் வந்து டைட்டில் கேட்குது. டைட்டில் வந்து நம்ம இப்போ என்ன மாதிரி வீடியோ போடுறோம்னா, உங்கள் ஃபேஸும் தேவையில்லை, உங்கள் வாய்ஸும் தேவையில்லை. நீங்கள் ஃபுல்லாக ஏஐ மூலமாக வீடியோவை க்ரியேட் பண்ணி உங்கள் சேனலை வந்து அப்லோட் பண்ணலாம். அப்படி அந்த இதில் வந்து நம்ம வந்து வீடியோ இப்போ ரெடி பண்ணியிருக்கோம். அதனால இப்போ நம்ம என்ன பண்ணலாம், no face no voice, no face no voice creative AI video, AI வீடியோன்னு சொல்லி டைப் பண்ணி இப்போ சும்மா நம்ம டெமோவாக இந்த பேர் வந்து செட் பண்ணுறோம். நம்ம உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு நல்லா யூனிக்கான டைட்டிலாக வைங்க, அப்போ தான் நல்லா ரீச் ஆகும். நான் சும்மா இப்போ உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காக நான் சும்மா அந்த டைட்டிலை வந்து வச்சுருக்கேன். ஓகேவா? அடுத்து வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷன் வந்து இந்த வீடியோக்கு நம்ம மேட்சாக டிஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும். அப்படின்னா அது எல்லாத்துக்கும் வந்து போய் ரீச் ஆகும். ஓகேவா? இப்போ டிஸ்கிரிப்ஷன் வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கணும். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம், சாட் ஜிபிடி கிட்ட போகலாம்.
கூகுளில் போய் நீங்கள் சாட் ஜிபிடின்னு சொல்லி டைப் பண்ணுங்கள். வந்து இப்போ என்னோடய சேனலில் வந்து இந்த மாதிரி வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுன்னு சொல்லி கேட்குறேன். அதுக்கு வந்து இதை கொடுத்துருக்கு பார்த்தீங்களா, யூடியூப் டிஸ்கிரிப்ஷன் சொல்லி கொடுத்துருக்கு. இந்த டிஸ்கிரிப்ஷனை ஃபுல்லாக நீங்கள் வாட்ச் பாருங்கள், ஃபுல்லாக வாட்ச் பாருங்கள். இந்த டிஸ்கிரிப்ஷனை வந்து நீங்கள் ஃபுல்லாக வாசிச்சு பாருங்கள். உங்களுக்கு ஓகேனா இதை அப்படியே காப்பி பண்ணி நம்மளுடைய சேனலில் வந்து நீங்கள் எப்படி அப்லோடு கொடுத்துக்கோங்க, பேஸ்ட் கொடுத்துக்கோங்க. பேஸ்ட் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு இங்கே ரெடி ஆகிடுச்சு. ஓகேவா? அடுத்து வந்து நம்ம thumbnail பார்ப்போம். thumbnail வந்து இது வந்து டெஸ்ட் டு கம்பேர்னா நீங்கள் ஒரு 3 வீடியோ ஒரு 3 இமேஜ் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு எது பெஸ்ட்டோ அதை வந்து உங்களுக்கு யூடியூப் செலக்ட் பண்ணி வைக்கும். இதே ஆட்டோ ஜென்ரேட்னா நீங்கள் வந்து இப்போ கொடுக்க மறந்துட்டீங்க அப்படின்னா, உங்களுடைய வீடியோவிலே நல்ல இமேஜை வந்து அதுவாகவே செட் பண்ணி வச்சுக்கும். அதான் ஆட்டோ ஜென்ரேட்டு. மூணாவது வந்து அப்லோடு ஃபைலு. அப்லோட் ஃபைல் வந்து நீங்கள் இந்த டைட்டிலுக்காகவே ஒரு ஒன்று வந்து நல்லா யூனிக்காக க்ரியேட் பண்ணி வச்சுருப்பீங்க thumbnail வந்து, அதை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுறது அப்லோட் ஃபைல். இப்போ வந்து நம்ம அப்லோட் ஃபைல் கொடுத்துக்கலாம். அப்லோட் ஃபைல் கொடுத்தீங்கன்னா இது வந்து ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து இமேஜ் எங்கே செட் பண்ணி வச்சுருக்கீங்களோ, thumbnail எங்கே செட் பண்ணி வச்சுருக்கீங்களோ அங்கே போய் செலக்ட் பண்ணிக்கோங்க. என்னுடைய இது வந்து இதை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் கொடுத்துக்கோங்க. ஓப்பன் கொடுத்துக்கிட்டிங்கன்னா அப்லோட் ஆகிடுச்சு. Processing will begin shortly, upload ஆகிக்கிட்டு இருக்குது. ஓகே, நம்ம அடுத்தது போவோம். பிளேலிஸ்ட்டு. பிளேலிஸ்ட் வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து உங்களுடைய சேனலில் வந்து வீடியோ போட்டிருப்பீங்க, அது வந்து வைரலாக போயிருக்கும். அதில் வந்து உங்களுக்கு தேவையான இதில் வந்து பிளேலிஸ்ட்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் எதுவுமே வீடியோ போடல, அதனால் அது உங்களுக்கு காட்ட முடியல. அடுத்தது வந்து ஆடியன்ஸு. ஆடியன்ஸில் வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் கிட்ஸுக்காக ரெடி பண்ணுறீங்களா இல்லை அடல்ட்டுக்காக ரெடி பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் கிட்ஸுக்காக ரெடி பண்ணிங்கன்னா yes it's for made for kids அதை கொடுத்துக்கோங்க. இல்லை நான் எல்லாத்துக்காக ரெடி பண்ணுறேன், கிட்ஸுக்காக இல்லை அடல்ட்டும் பார்க்கலாம் அப்படின்னா no it's made for kid அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து பெய்டு ப்ரொமோஷன். பெய்டு ப்ரொமோஷன்னா இப்போ வந்து நீங்கள் அடுத்த ஆள்கிட்ட வந்து காசு வாங்கிட்டு அவங்களுக்காக ஒரு வீடியோ ரெடி பண்ணி கொடுக்குறது. உதாரணத்துக்கு இப்போ வந்து ஒரு ஏதாச்சும் ஒரு மொபைல் கம்பெனி வந்து என்னோடய மொபைலை வந்து நீங்கள் வந்து ரிவ்யூ பண்ணி எல்லாத்துக்கும் காட்டுங்க அப்படின்னு சொல்லி காசு கொடுத்து அந்த மொபைலை கொடுப்பாங்க. அது வந்து பெய்டு ப்ரொமோஷன். அந்த மாதிரி தான் இங்கே நீங்கள் டிக் கொடுத்துக்கணும். இல்லை நான் எதுவுமே பண்ண பெய்டு இல்லை, சும்மா சாதாரண எனக்காக பண்ணுறேன்னா நீங்கள் டிக் கொடுக்க தேவையில்லை. அடுத்து வந்து ஆல்டர்னேட் கண்டென்ட். ஆல்டர்னேட் கண்டென்ட் தான் இந்த இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டுறது. ஏஐ வீடியோ வச்சு இல்லாததை ஏதாச்சும் இருக்கிற மாதிரி காட்டுறதுனா அது வந்து ஆல்டர்னேட் கண்டென்ட்டு. அந்த மாதிரி நம்ம எந்த இதுவும் பண்ணலை, நம்ம இருக்கிறத தான் காட்டுறோம். அதனால நம்ம வந்து நோ கொடுத்துக்கலாம். அடுத்து வந்து ஆட்டோமேட்டிக் சாப்டர்ஸ், அதில் வந்து அளவு கொடுத்துக்கோங்க. ஃபியூச்சர் பிளேசஸ் அதையும் அளவு கொடுத்துக்கோங்க. ஆட்டோமேட்டிக் கான்செப்ட் அதையும் அளவு கொடுத்துக்கோங்க. டேக்கு, இந்த டேக் வந்து முக்கியமாக நல்லா யூனிக்காக இருக்கணும். அப்படின்னா தான் எல்லாத்துக்கும் போய் காட்டும். அதுக்காக நம்ம டேக் வந்து உங்களுக்கு ரெடி பண்ண தெரில அப்படின்னா நம்ம மறுபடியும் சாட் ஜிபிக்கிட்டே போய்க்கலாம். நம்ம வீடியோ நம்ம வீடியோவை சொல்லி நம்ம என்ன மாதிரி வீடியோ ரெடி பண்ணியிருக்கோமோ அதுக்கு உண்டான டேக் கொடுன்னு சொல்லி கேட்டோம்னா சாட் ஜிபிடியே நமக்கு உண்டான டேக் வந்து கொடுத்துருக்கோம். இதை பார்த்தீங்கன்னா யூடியூப் டேக்னு சொல்லி கொடுத்துருச்சு. இதில் தனித்தனியாக கொடுத்துருக்கு. நம்ம எது நமக்கு எத்தனை வேணுமோ ஒரு 7 8 கொடுத்துருக்கு. நமக்கு எத்தனை வேணுமோ அதை காப்பி பண்ணி நம்மளுடைய சேனலில் போய் பேஸ்ட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய சேனலில் போய் பேஸ்ட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து லாங்குவேஜ் அண்ட் கேப்ஷன் சொல்லியிருக்கு. இந்த வீடியோ வந்து நம்ம தமிழில் தான் பேசுகிறோம், அதனால நம்ம கொஞ்சம் தமிழே செலக்ட் பண்ணிக்கிறோம். கேப்ஷன் சர்டிஃபிகேஷன் இருக்குது, அது வந்து நன் கொடுத்துக்கோங்க. ரெக்கார்டிங் டேட் அண்ட் லொக்கேஷன் இருக்குது. ரெக்கார்டிங் டைம் வந்து நம்ம எப்போ இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறோமோ அந்த தேதியை செலக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ லொக்கேஷன் வந்து நம்ம அடுத்து வந்து லைசன்ஸ். லைசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்க வீடியோவை வந்து எல்லோரும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி யூஸ் பண்ணிக்கலாம்னா நீங்கள் வந்து கிரியேட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுத்துக்கோங்க. இல்லை என்னோடய வீடியோ வந்து யாருமே யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்டாண்டர்ட் யூடியூப் லைசன்ஸ் அதை கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து அலோ எம்பெடிங் அதை வந்து டிக் கொடுத்துக்கோங்க. பப்ளிஷ் டு சப்ஸ்கிரிப்ஷன் இது வந்து முக்கியமாக டிக் கொடுத்துக்கோங்க. ஏன்னா இதான் உங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க வந்து நோட்டிஃபிகேஷன் போய் வந்து புஷ் பண்ணும். அதனால் மெயினாக அதை வந்து டிக் பண்ண மறந்துடாதீங்க, இதை வந்து டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து ஷார்ட்ஸ் ரீமிக்ஸிங். ஷார்ட்ஸ் ரீமிக்ஸிங் வந்து உங்களுடைய வீடியோவிலேருந்து ஏதாச்சும் ஷார்ட்ஸ் மாதிரி கொஞ்சம் போர்ஷனை வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து அடுத்து வந்து செகண்ட் வந்து அலோ ஒன்லி ஆடியோ ரீமிக்ஸிங். அதாவது உங்கள் சேனல்லேருந்து அந்த சாங்கை மட்டும் எடுத்துக்கலாமா, எடுத்து நான் ஷார்ட்ஸுக்கு யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மூணாவது வந்து don't allow remixing. இல்லை நீங்கள் என்னோட இது வந்து எதுவுமே எடுக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா don't allow remixing அதை மாதிரி அதை கொடுத்துக்கோங்க. கேட்டகரி வந்து இந்த வீடியோ வந்து நீங்கள் எதை பற்றி போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நம்ம வந்து ஃபிலிம் அனிமேஷன், சும்மா அனிமேஷன் மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம், அதனால் ஃபிலிம் அனிமேஷன் கொடுத்துக்கலாம். நீங்கள் என்ன மாதிரி ரெடி பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி கொடுத்துக்கோங்க. கமெண்ட்ஸ் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நீங்கள் எல்லாரும் பண்ணுற கமெண்ட்ஸும் உங்களுக்கு வந்துடும். மாடரேஷன் வந்து உங்களுக்கு வந்து பேசிக் கொடுத்துக்கோங்க. ஷிட்டு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பேட் கமெண்ட்ஸ் எதுவும் பண்ணாங்கன்னா உங்களுக்கு வந்து பேட் கமெண்ட் வந்து காட்டாது, அதுவாகவே ஹைட் பண்ணிக்கும். பேசிக் கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் எல்லாம் நார்மலாக கொஞ்சம் காட்டும். ரன் கொடுத்தீங்கன்னா எல்லா கமெண்ட்ஸுமே காட்டும். அதனால நீங்கள் கொஞ்சம் வந்து பேசிக் வந்து கொடுத்துக்கோங்க. ஹோல்ட் ஆன் கொடுத்தீங்கன்னா எல்லா கமாண்டுமே உங்களுக்கு வந்து ஹோல்ட் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகேனா நீங்கள் அதுக்கப்புறம் பப்ளிஷ் பண்ணிக்கலாம். நம்ம பேசிக்கே கொடுத்துக்கலாம். ஷார்ட் பையில் வந்து நம்ம டாப்பே கொடுத்துக்கலாம். So how many views like the video, உங்கள் வீடியோவுக்கு வந்து லைக் போட்டவங்களாம் காட்டணும்னா இந்த டிக்கை வந்து டிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு கொடுக்கலாம். இப்போ வந்து வீடியோ எலமெண்ட்ஸ்குள்ளே போகுது. வீடியோ எலமெண்ட்ஸ்குள்ளே போகுதுன்னா ஆட் சப்டைட்டில். உங்கள் வீடியோவுக்கு வந்து சப்டைட்டில் கீழே வந்து இங்கிலீஷில் போட்டிருப்பாங்க. நீங்கள் நிறையா வீடியோ பார்த்துருப்பீங்க, கீழே வந்து இங்கிலீஷில் சப்டைட்டில் போகும். அந்த மாதிரி சப்டைட்டில் வேணுமான்னு கேட்குது. வேணும்னா நீங்கள் ஆட் கொடுத்துக்கலாம். அடுத்து செகண்ட் வந்து ஆட் ஆன் எண்டு கார்டு. இது வந்து முக்கியமானது, இம்பார்ட்டண்டானது. இது வந்து இப்போ நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த வீடியோ முடிஞ்ச உடனே லாஸ்ட்டில் ஒரு 4 மூலையிலையும் 4 வீடியோ வந்து நிற்கும். அந்த மாதிரி உங்கள் வீடியோ வரணுமான்னு கேட்குது. அப்படி வரணும்னா அதுக்கு வந்து ஆட் கொடுத்துக்கோங்க.
அடுத்து வந்து இதில் வந்து எலமெண்ட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலமெண்ட்டை வந்து கொடுத்துக்கோங்க. இதில் வந்து வீடியோவை செலக்ட் பண்ணிக்கோங்க. வீடியோவை செலக்ட் பண்ணிங்கன்னா வீடியோ மோஸ்ட் ரீசெண்ட் அப்லோடு, நீங்கள் இப்போ ரீசெண்டாக அப்லோட் பண்ண வீடியோ வந்து அதை வந்து செலக்ட் ஆகிடும். திரும்படியும் நீங்கள் எலமெண்ட் அந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. திரும்ப வீடியோவே கொடுத்துக்கோங்க. வீடியோ கொடுத்தீங்கன்னா உங்கள் சேனலில் வந்து அதிகமாக வியூவர்ஸ் அதிகமாக வியூ பண்ண வீடியோ வந்து காட்டும். ஓகே, இப்போ வந்து நம்ம சேவ் கொடுத்துக்கலாம். சேவ் கொடுத்தோன்னே உங்களுக்கு வந்து க்ரீன் கலர் டிக் ஆகிருக்கும். அப்போ ஓகே ஆகிடுச்சு, ஓகே ஆகிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்து வந்து ஆட் கார்டு, அதாவது நீங்கள் பார்த்துக்கிப்பீங்க, நிறைய பேர் வீடியோ பார்த்துக்கிட்டு வீடியோ ஓடிக்கிட்டே இருக்கும், அதை வந்து நான் கார்டில் வந்து பின் பண்ணியிருக்கேன் அப்படிம்பாங்க. அதுதான் இது வந்து ஆட் கார்டு. இதை வந்து நீங்கள் ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோவாகவும் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை ப்ளேலிஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை சேனல் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை லிங்க் ஆட் பண்ணிக்கலாம், எது வேணால் உங்களுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நீங்கள் வந்து எந்த செகண்டில் எதை ஆட் பண்ண நினைக்கிறீங்களோ அதை வந்து இந்த மாதிரி இந்த கர்சரை வந்து மூவ் பண்ணி அந்த இடத்துல வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இடத்துல ஆட் பண்ண நினச்சிங்கன்னா இப்போ நான் ஒரு வீடியோ ஆட் பண்ணுறேன். இந்த இடத்துல ஒரு இதை நான் ஆட் பண்ணிட்டேன். அடுத்து வந்து இன்னொன்று ஆட் பண்ணணும்னா கர்சரை கொஞ்சம் மூவ் பண்ணி திரும்படியும் கார்டு கொடுத்தீங்கன்னா, கார்டில் வீடியோ கொடுத்தீங்கன்னா இன்னொரு வீடியோ ஒன்று ஓப்பன் ஆகும். எந்த இடத்துல வேணுமோ நீங்கள் எப்படி செட் பண்ணி வச்சுக்கலாம். செட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் சேவ் கொடுத்துட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக சேவ் ஆகிடும். இங்கே பார்த்தீங்களா க்ரீன் கலர் டிக் வந்துருச்சு. இப்போ வந்து உங்களுக்கு வந்து சேவ் ஆகிடுச்சு. ஓகேவா? அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு கொடுங்க. இங்கே செக்லிஸ்ட் இருக்கும். உங்களுக்கு உங்களோட வீடியோவில் வந்து காப்பிரைட் ப்ராப்ளம் எது இருக்கா அப்படின்னு செக் பண்ணணும். நீங்கள் வந்து காப்பிரைட் ப்ராப்ளம் எதுவுமே இல்லைன்னா இங்கே வந்து உங்களுக்கு நோ இஷ்யூஸ் ஃபவுண்ட்னு சொல்லி வந்துருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு எல்லாமே ஓகே. அப்போ வந்து நீங்கள் நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. விசிபிலிட்டியில் வந்து நீங்கள் வந்து இதை வந்து ப்ரைவேட்டாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ரைவேட்டாக வச்சுக்கலாம். இந்த வீடியோ யாருமே பார்க்க மாட்டாங்க, நீங்கள் மட்டும் தான் பார்க்க முடியும். அப்படி இல்லாட்டி அன்லிஸ்ட்டில் வச்சுக்கலாம். அன்லிஸ்ட்டில் வச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த லிங்க்கை சேவ் பண்ணுறவங்க மட்டும்தான் பார்க்க முடியும், வேறு யாருமே பார்க்க முடியாது. அதான் அன்லிஸ்ட்டு. பப்ளிக்கில் வச்சிங்கன்னா எல்லாருமே பார்த்துக்கலாம். பப்ளிக்கில் வச்சிங்கன்னா எல்லாருமே பார்த்துக்கலாம். அதே இது உங்கள் வீடியோ வந்து ஷெட்யூல் பண்ணி போட்டுக்கலாம். என்னோடய வீடியோ வந்து இப்போ வந்து நாளைக்கு நான் சாயங்காலம் 6 மணிக்கு அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நாளைக்கு தேதி செலக்ட் பண்ணிவிட்டு 6ஆம் தேதி செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டைமை செலக்ட் பண்ணிக்கோங்க. காலையில் 6 மணியா சாயங்காலம் 6 மணியா அப்படின்னு கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. நான் 6 PM சொல்லி கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நீங்கள் ஷெட்யூல் கொடுத்துட்டீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஷெட்யூல் ஆகிடும். நீங்கள் சொன்ன தேதியில் வந்து இப்போ ஜூலை 6ல் வந்து நம்ம வந்து வீடியோ வந்து பப்ளிஷ் ஆகிடும்.